யாழ்ப்பாணம் நெடுந்தீவை பூர்வீகமாகவும் யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் கனடா டொரண்டோவை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த வயலட் சகாயபாமா அலெக்சாண்டர் அவர்கள் 20/6/2025 வெள்ளிக்கிழமை அன்று கர்த்தருக்குள் நித்திரையடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான அடைக்கலம் மென்னலின் தம்பதிகளின் பாசமிகு புதல்வியும், காலம் சென்றவர்களான கிறிஸ்டோபர் சுவக்கின் தம்பதிகளின் அன்பு மருமகளும், கிறிஸ்டோபர் அலெக்சாண்டர் தர்மரட்னம் அவர்களின் அன்பு மனைவியும், Christy Nimalraj, Christy Dharmaraj, Christy Raguraj, Christy Satheesraj ஆகியோரது பாசமிகு தாயாரும், பேளி, மெரினா, ஏமி ஷியாமா, உஷாந்தினி ஆகியோரது பாசமிகு மாமியாரும், காலம் சென்ற அலன் ரோஸ், காணிக்கை தேவி, ஜெமா ஜோதி, ரெஹன்சியா ரேவதி ஆகியோரது பாசமிகு சகோதரியும், John, Matthew, Melinda, Mark, Rubus, Adams, Maxwell, Aaron, Irene ஆகியோரது பாசமிகு அப்பம்மாவும், அனுஷா, சுரேன், காட்வின், நிஷாந்தினி, சுபாசினி, கஜன், ராகுல், அஜித், ஆஷா, உஷா, ரெஜி, நிரோ ஆகியோரின் பாசமிகு பெரியம்மாவும், ரஞ்சிதமலர் ஜீவரட்னம் ரஞ்சி, புஷ்பம் ஆகியோரின் பாசமிகு உடன்பிறவா சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.